ஹாய், ஹலோ, வணக்கம், குட் மார்னிங்க. காலையிலே வந்து நீங்கள் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு வீடியோ வந்துருச்சு. என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, உங்களோட கஸ்தூரி பாய் வந்து கடைக்கு போகிறாவ. எதுக்கு இப்ப சிரிச்சுட்டே இருக்கா, க்ளோஸ் போல மாதிரி அப்படி?
மீன் வாங்க போகிறேன்.
பேஸ்ட்டு தீர்ந்து போச்சு, நேற்றே தெரிஞ்சிருக்கு பார்த்துக்கிடுங்க. அப்போ நேற்று ராத்திரி கடைக்கெல்லாம் போயிருப்பா. அப்போ வாங்கி வச்சிருக்கலாம்ல.
தேய்க்கவும் வாங்கணும் அடங்குறேன்.
ஏன் அப்ப நீ தேய்க்க மாட்டியோ?
நான் அதுவும் தேய்க்க மாட்டேன்.
ஓஹோ, அப்போ நீ வந்து தேய்க்கலனாக்கி நீ அதெல்லாம் வாங்கி வைக்க மாட்டா.
நீங்கள் தான் வாங்கணும், நான் வாங்க முடியாது.
ம் ம் பார்த்தீங்களா கொழுப்பு இதெல்லாம் எங்கேருந்து வருது பார்த்தீங்கன்னா, நீங்கள் கொடுக்க சப்போர்ட்னால தான் வருது.
அப்படியே
காலையிலேயே போய் எங்கள் அண்ணன் வீட்டில் போய் கடை வாங்கியிருக்கேன் பேஸ்ட்டு. இப்படி யாருக்காவது நிலமா வருமா? அதை கவரை பிச்சு பார்க்கறதுக்கு கூட அதை கூட காணல.
ஒன்றும் முடியாதுப்பா. பாருங்க மக்களே, நான் மீன் வாங்கிட்டு வந்து குழம்பு வச்சு தரேன், நீங்கள் சாப்பிட வாங்க. சரி,
சரி, இது என்னது பையி? அதையும் கிட்ட கொண்டு போவாத, கிட்ட இங்க தள்ளி வா.
மீன் வாங்க.
உன் மூஞ்ச கிட்ட காமிச்சிட்டாலும் எல்லாரும் அதுக்கு என்ன ஆசுவாங்க. நேற்று மண்டையில சும்மா தான் வச்சேன், அது கூட தான் எல்லாரும் என்ன ஆசிரிய. இன்னைக்கு வந்து 4 பேருக்கு மீன் வாங்க போறா.
மீன் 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 பழம் இல்லாத பொருளெல்லாம் வாங்கணும் மக்களே.
ஊருக்காக மீன் வாங்கும் கஸ்தூரி பாய்.
சரி வாங்க என்ன.
இது எப்படி தெரியுமா, ஊர்ல வந்து இப்படி போயிட்டே இருக்கும்போது, ஏ பாய் மீன் கிடைக்க போறா, அப்ப இதை ஒன்று வாங்கிட்டு வந்துடான், எனக்கு வந்து அடுப்பு உள்ள வந்து சோறு கிடக்க பத்துக்க போகலன்னா அது கரிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு 4 கோஷ்டி எங்கள் ஊர்ல இருக்கு. அந்த 4 கோஷ்டி மீன் வாங்க கொடுத்துருக்கு. அதுல வந்து எங்க கடையில வேலை பார்க்காம பத்தியில அந்த கோஷ்டியும் உண்டு பார்த்துடுங்க. அடுத்தது ஒரு ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு பழனி ஆண்டவர் வந்து எங்க வீடு தேடி வந்திருக்காரு. ஒரு அண்ணா வந்திருந்தாங்க இன்னைக்கு காலையில எங்க வீட்டுக்கு. அவங்க வந்து பழனி பஞ்சாமிர்தம் வந்து எங்களுக்கு கொண்டு வந்திருந்தாங்க. பார்த்தீங்களா, நம்ம போகாம இருந்தாலுமே பழனி ஆண்டவரோட அருள் வந்து நம்மளை தேடி வந்துட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு நினைக்கிறீங்க? நான் தான். அங்க பார்த்த உடனே எங்க அம்மா சொல்ல நினைக்காதீங்க, இல்ல
சரி மக்களே வாருங்க என்ன, நான் மீன் வாங்கிட்டு வந்து குழம்பு வச்சு தரேன், வாங்க. சரி சரி.
வந்தானே இவன் கொடை எடுத்து பொள்ளாட்டி மழை வரும்.
மழை பெய்யாது.
வானிலை ஆய்வாளர் சொல்லியாச்சு மழை பெய்யாது. ஓகே, பிடிச்சதை லைக் பண்ணுங்க. Thank you.